உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேரறிவாளன். உலகின் மூத்த இனம் தமிழினம். இந்த தமிழினம் தான் உலகிற்கே அறிவை கடன் கொடுத்தது, நாகரிகத்தை சொல்லி கொடுத்தது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வரலாற்றில் படிக்கும்போது நமக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக வருது. தாம் பிறந்த இனத்துக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கா அப்படின்னு ஒரு செருக்கு வருது, ஒரு தமிழ் திமிர் வருது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இனத்துல தான் இன்னைக்கு பல தற்குறிகள் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது வலியும் வேதனையும் அதிகமாகவே வருது. தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் எவ்வளவு தற்குறிகள் இருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் சீமான் அவர்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சேலத்துல மேட்டூர் அப்படின்ற தொகுதியில வந்து ஒரு பொதுக்கூட்டம், தீரனும் அவன் பேரனும் அப்படின்ற தலைப்புல நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல பல விடயங்கள் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரு. அப்படி பேசும்போது கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு இந்த அரசு பத்து லட்ச ரூபா இழப்பீடு வழங்குது. ஒரு நடிகனை பார்க்க போய் செத்து போனவனுக்கு இந்த அரசு பத்து லட்ச ரூபா இழப்பீடு வழங்குது. ஆனா ஊருக்கே சோறு போடக்கூடிய விவசாயி செத்து போயிருக்கான் மின்னல் தாக்கி, அவனை யாரும் மதிக்க கூட இல்லை, அவனுக்கு இழப்பீடு அரசு வழங்கலை அப்படின்னு சொல்லி மிகுந்த வலியோட அவர் வந்து பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம தமிழர்கள் வந்து சாதிக்கு அடிமையாகி, மதத்துக்கு அடிமையாகி, ஆஹ் மதுவுக்கு அடிமையாகி இன்னைக்கு வந்து தமிழன் வந்து திரை கவர்ச்சிக்கு இன்னைக்கு அடிமையாகி நிற்கிறான். ஏதோ இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக போராடி செத்து போனவங்கள மாதிரி ஒரு நடிகனை பார்க்க போய் செத்து போயிருக்காங்க, அவங்கள தூக்கி இந்த சமூகம் கொண்டாடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு அவர் மேடைகளில் பேசுறாரு. அதை எடுத்துட்டு வந்து சீமான் அண்ணனுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, செத்து போனவங்களை பத்தி சீமான் இப்படி பேசலாமா, இப்படி கொச்சைப்படுத்தி அவங்களுடைய மரணத்தை பேசலாமா, அப்படி இப்படின்னு சில தற்குறிகள் சமூக வலைதளத்துல கதறிக்கு இருக்கிறாங்க.
சாதி, மதம், சாராயம், திரைப்போதை, நாலு போதைக்கு அடிமையாக்கி அடுத்த தலைமுறையை ஒண்ணுக்கு முதலாக பதலாக்கியவர்கள் இந்த பராரி கூட்டத்தின் ஆட்சி, கேடுகட்ட இவர்களின் ஆட்சி. சாராயம் குடித்து செத்தவனுக்கு காசு கொடுக்குது, ஓடுது. அவன் பிள்ளையை நான் படிக்க வைப்பேங்குது, அவனுக்கு அரசு வேலை கொடுப்பேங்குது, பத்து பத்து லட்சத்தை எடுத்து கொடுக்குது. எல்லா பையனும் போய் பார்க்கிறான். சட்டப்படி குற்றத்தை கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்ததை, நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு முப்பத்தி நாலு லட்சம் கொடுக்குது. முப்பத்தி நாலு லட்சம். ஒரு இடிவிழுந்து விளவு விளைநிலத்தில, வேளாண்மை நிலத்திலே உழைத்துக் கொண்டிருந்த நம்ம அக்காவும் தங்கையும் செத்து போன அஞ்சு பேரை ஏறிட்டு பார்க்க ஒரு நாதி இல்லை இந்த நாய்ப்பய நாட்டுல.
இந்த செத்து போனவங்களை பத்தி அவங்களுடைய தாயார்கள் பெற்றோர்கள் எப்படிலாம் பேசியிருக்காங்கன்னு பார்த்தா நமக்கு அவ்வளோ கோபம் வருது. செத்து போனவங்களை நினச்சி நமக்கு நம்ம ஒரு நல்ல மனநிலையில இருக்க முடிய மாட்டுது. நமக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகுது. ஆனால் அதுவும் நான்லாம் வந்து மருத்துவமனைக்கே போய் பார்த்ததுனால அந்த உடல்களெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய பெற்றோர்கள்லாம் கதறின அந்த கதறல் சத்தத்தை கேட்கும்போது எனக்கே இன்னும் வந்து அந்த பாதிப்புலேருந்து என்னாலேயே வெளியில் வர முடியல. அப்படிங்கும்போது இன்றைக்கி அவங்களுடைய பெற்றோர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய பெற்றோர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கும்போது பணத்துக்கு பணம் எப்படிலாம் வந்து ஒரு மனுஷனை மாற்றுது அப்படின்றத கண் கூட தெரிஞ்சிக்க முடியுது. ஒரு தாய் ஒரு தாய் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் மகன் தானே செத்தா செத்துட்டு போகிறான், என் மகன் போனால் போயிட்டு போகிறான், என் மகன் மாதிரியே விஜய் இருக்காப்புல, விஜய் வரணும், விஜய் வரணும், என் மகன் போயிட்டு போகிறான், த பிள்ளை செத்தாலும் செத்துட்டு போகிறான், விஜய் வரணும் அப்படின்னு ஒரு தாய் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த தாய் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்க? ஒன்று, இந்த தாய் அந்த இருபது லட்ச ரூபாயை பார்த்துட்டு இப்படி பேசணும், அப்படி இல்லையா செத்து போனவன் வந்து வீட்டில் தருதலையாக இருந்திருப்பான், செத்து போனவன் வந்து வீ பொதுவாக செத்து போனவங்களை பற்றி நம்ம பேசக்கூடாது, இருந்தாலும் இந்த தாயுடைய பேச்சை பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் என்ன தோணுது. வீட்டில் வந்து தாயுடைய பேச்சை கேட்காம தருதலையாக இருந்திருப்பான். அப்படிங்கும்போது அவன் செத்து போனதுக்கு இருபது லட்ச ரூபா விஜய் கொடுக்கும்போது மகன் செத்தா செத்துட்டு போகிறான், நமக்கு இருபது லட்ச ரூபா வந்துருச்சே அப்படின்னு அந்த தாய் பேட்டி கொடுக்குறது அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தாய் பேசுகிறாங்க, விஜயை பார்த்ததே எங்களுக்கு ஒரு பெருமை தாங்க, என்ன நாங்கள் அதுக்காக என்னுடைய மகனை நாங்கள் நஷ்டஈடாக கொடுத்துருக்கோம், என் குழந்தைய கொடுத்துருக்கோம் நஷ்டஈடாக. ஒரு தாய் வந்து பேசுகிறாங்க. நினைக்கும் போது நமக்கு அவ்வளோ கோபம் வருது. பத்து மாதம் பெத்தெடுத்த ஒரு தாயினால் இப்படி பேச முடியுது அப்படின்னா கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அண்ணன் சீமானவர்கள் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? என்ன தப்பு இருக்குது? தமிழர்கள் மதுக்கு அடிமையாகி, மதத்துக்கு அடிமையாகி, சாதிக்கு அடிமையாகி இன்னைக்கு திரை கவர்ச்சிக்கு அடிமையாக இருக்காருன்னு அண்ணன் சீமானவர்கள் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? கேட்டால் சீமான் அண்ணனும் நடிகர் தானே, ஏன் அவர் படத்தை யாருமே பார்க்காதீங்க, திரைப்படத்தில் யாரும் நடிக்காதீங்கன்னு சொல்லலை, நடிகனா நடிகனா மட்டும் பாருங்க, அதே போல திரைப்படத்தை திரைப்ப திரைப்படமாக மட்டும் பாருங்க, எதுக்கு நீங்க அதுக்குள்ள போய் மூழ்கி ஏன் கிடக்குறீங்க? அது அப்படிதான் அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கிறாரு. புரியுதுங்களா? எப்படி தண்ணி அடிச்சவன் வந்து நிதானமா இருக்க மாட்டானோ அதே போல ஒரு நடிகனுக்கு ரசிகனா இருக்கக்கூடிய ஒருத்தன், ஒரு என்ன சொல்றது, ஒரு திரை மயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தன் அவன் வந்து நிதானமா இருக்க மாட்டான். அப்போ அதுலயும் இன்னொருத்தர்லாம் இருக்கிறாரு, அவர்லாம் சொல்றாரு, அந்த செத்துப்போன தன் பிள்ளையோடைய புகைப்படம் பக்கத்துல இருக்கு. அவர் சொல்றாரு ஒரு நேர்காணல்ல, விஜய் சார்ட்ட நீங்க என்ன கோரிக்கை வச்சீங்க அப்படின்னு ஒரு செய்தியாளர் ஒருத்தர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, தளபதி கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டேன். பின் பாருங்க எப்படிப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு பாருங்க. இதெல்லாம் நினைக்கும் போது அவ்வளோ கோபம் வருது நமக்கு. அவங்க ஒருத்தவங்க சொல்கிறாங்க, கரூரில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கரூர் கிடையாது அது வேற ஒரு மாவட்டத்தில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, எனக்கு திருச்சின்னு நினைக்கிறேன், எனக்கு என் கணவனை விட எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சமூகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன பிள்ளை சொல்லுது, நாங்கள் செத்து போனாலும் பரவாயில்ல, தளபதியை தளபதி தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு ஒரு சின்ன பிள்ளை சொல்லுது.
எனக்கு என் அப்பா அம்மாவை விட எனக்கு தளபதியை தான் எனக்கு பிடிக்கும், தளபதி தான் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு பையன் சொல்கிறான், சின்ன பையன். அப்போது இவ்வளோ தற்குறிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு நினச்சி பார்க்கும்போது ரொம்ப வலியும் வேதனையும் அதிகமாக இருக்குது. மற்றபடி வந்து நம்மளை சொல்லுவானுங்க, திமுக கிட்ட வாங்கிட்டாங்க, திமுக கிட்ட காசு வாங்கிட்டாங்க, திமுக பி டீம் அப்படி இப்படி நூப்பி. டேய், பேசிக்கு இருக்கிற நான் இந்த திமுக அரசை எதிர்த்து எவ்வளோ தூரம் போராட்ட களத்தில் நின்றுருக்கேன். நீங்களாம் கமெண்ட்ஸ் போடக்கூடிய ஆள்றான், நாங்களாம் போராட்ட களத்தில் நின்று பேசக்கூடிய ஆட்கள். எவ்வளோ போராட்டம் இந்த திமுக அரசை எதிர்த்து போராடி இருக்கோம், வழக்குகளை வாங்கி நாங்கள் நின்றுக்கு இருக்கிறோம். எவ்வளவோ அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளெல்லாம் தாண்டி இந்த களத்தில் வந்து நாங்கள் நின்று பேசிக்கிட்டோம். எங்களை விட நீங்கள் திமுக எதிர்க்க போறீங்களா? எங்களை விடலாம் என்ன சொல்றது, ஒரு ஒரு சதவீதம் கூட உங்களால் திமுக எதிர்க்க முடியாது நாங்கள் எதிர்க்கிற அளவுக்கு. ஆனால் எங்களை பார்த்து நீங்கள் சொல்லுவீங்க திமுகவுடைய பி டீம், திமுகவுடைய ஆள் ஊப்பி இரநூறுவா வாங்கிட்டு எழுதுறான் பேசுகிறான். நான் வெக்கமா இல்லை? ஒரு கேடு கெட்ட அயோக்கிய பையன் விஜய். ஏன்னா அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்கி வச்சிருக்கான்னு நினைக்கும் போது அப்படிதான் சொல்ல தோணுது. அப்படி இருக்கும்போது அவனை புனித பின்பம் கட்டுறதுக்கு நீங்கள் வந்து எங்களை வந்து கொச்சைப்படுத்தி அண்ணன் சீமான் அவர்களை கொச்சைப்படுத்தி எழுதுறதுலாம் வந்து பச்சை அயோக்கியத்தனம். எப்படி அயோக்கியத்தனம், புரியுதா? அப்போது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இதான் படித்தேன் இன்னைக்கு. தாய்மார்கள் இன்னைக்கு தங்களுடைய பிள்ளைகள் செத்து போனதை நினச்சி இன்னைக்கு வருந்தாமல் இருபது லட்ச ரூபா அந்த முப்பது லட்ச ரூபாய்க்கு வந்து ஆசைப்பட்டு இன்னைக்கு வந்து விஜய் வரணும், விஜய் முதலமைச்சர் ஆகணும், விஜய் பார்த்தா போதும் இப்படி பேசிட்டு இருக்கிறாங்கன்னா, செத்து போனவன் தன் வீட்டிலேயே பறி கொடுத்த, தன் பிள்ளையை பறி கொடுத்த, தன் பிள்ளைகளை பறி கொடுத்தவங்க இப்படி பேசுறாங்கன்னா அப்போ அவங்க என்ன மாதிரியான மனநிலையில இருக்காங்க? இதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாரு, திரை மயக்கத்துல தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாரு. இதை இதை வந்து இதுக்கு பொங்குற ஒரு கூட்டம் வந்து இதுக்கு பொங்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து யாருக்கு எதிராக பேசியிருக்கணும்? விஜய்க்கு எதிராக தான் பேசியிருக்கணும். ஏண்டா இத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்க, நீ வந்து இன்னும் வெளியே வராம வெளியிலே வராத மாதிரி இன்னும் அந்த ஏங்க மோடி அவர்கள் வந்து மணிப்பூர்ல பல பேர் செத்து போனாங்க மணிப்பூர் கலவரத்துல, இப்போ வரையும் போய் பார்க்கல. அதே மாதிரி தான் விஜய் என்ன பண்றாரு, கரூரில் இத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்க, போய் வீடியோ காலில் வந்து ஆறுதல் சொல்றாராமா. வீடியோ காலில் ஏன் நேரில் போய் ஆறுதல் சொல்ல வேண்டியதானே, போங்க. கேட்டால் விஜய் வந்து குளிக்கல, சரியா உணவு அருந்தல, அவர் வந்து ரொம்ப மன வலியில இருக்கிறாரு, இப்படிலாம் முட்டு கொடுக்குறானுங்க. ஏன்னா இவனுங்கெல்லாம் பக்கத்துல போய் நின்று பார்த்த மாதிரி இப்படிலாம் முட்டு கொடுத்து பேசி திரியிறானுங்க. யாரா நீங்க, யாரு? எனக்கு இந்த இந்த தாய்மார்கள் கொடுத்த பேட்டியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சம்பவம் தான் நினைவுக்கு வந்தது. இந்த புறநானூற்று பாடலில் வந்து ஒரு தாய் வருவாங்க. கணவனை இழந்த தாய் தன் பிள்ளையை வந்து போர்க்களத்துக்கு அனுப்புகிறாங்க, நாட்டை காக்கிறதுக்கு போர்க்களத்துக்கு அனுப்புகிறான். அந்த போர்க்களத்தில் தன்னுடைய மகன் வந்து செத்து போயிடுறான். செத்து போன மகன் வந்து புறமுதுகு காட்டி ஓடும்போது செத்துட்டான் அப்படின்னு கூடயே ஒரு செய்தி வருது. தான் மகனுடைய உடலை போய் அந்த போர்க்களத்தில் போய் தாய் பார்க்குறான். நெ நெஞ்சில் நெஞ்சில் அம்பு பாய்ந்து அவன் செத்து கிடக்குறான். அந்த தாய் வந்து மகிழ்ச்சியா, என் மகன் வீர மரணம் அடைஞ்சிருக்கான், அவன் புறமுதுகு காட்டி ஓடும்போது சாகலை, வீர மரணம் அடைஞ்சிருக்கான் அப்படின்னு தன் தாய் வந்து பெருமையாக கண்ணீர் விட்டான். அப்படிப்பட்ட தாய்கள் வாழ்ந்த இந்த மண்ணில் இப்படிப்பட்ட தாய்களும் வாழ்கிறாங்கன்னு நினைக்கும் போது தான் இருபது லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு விஜய் வரணுங்க, என் மகன் செத்தாலும் செத்துட்டு போகிறாங்க. இன்னொரு தாய் என்னன்னா, விஜயை பார்த்துட்டோம், அதுக்கு நஷ்டஈடாக என் பிள்ளைய கொடுத்துட்டோம், இப்படி ஒரு தாய். இன்னொருத்தன் என்னன்னா இன்னொருத்தன் என்னன்னா ஏன் என் தம்பி செத்து போயிட்டாங்க, அடுத்து நான் நான் வருவேங்க விஜய்க்காக அப்படின்னு இன்னொருத்தன். இன்னொருத்தங்க இப்படி இப்படிப்பட்ட தாய்மார்கள்லாம் இருக்காங்கன்னு நினைக்கும் போது அவ்வளோ கொடுமையாக இருக்குது. என்ன செய்ய போகிறேன்னு தெரில. அதனால தான் சொல்கிறேன், திமுகவை விட ஆபத்தானவர்கள் இந்த தமிழக தற்கொலை கழகத்தை சேர்ந்தவர்கள். திமுகவை விட ஆபத்து, முதலில் அழித்தொழிக்கப்பட வேண்டிய எதிரிகள் யாருன்னு கேட்டால் இந்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க தான். அதை சீமானின் தம்பிகள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். முதலில் அழித்தொழிக்கப்பட வேண்டிய எதிரிகள் இந்த தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு தீர்மானித்து நாங்கள் களத்தில் இறங்குறோம். எனவே அடுத்த காணொலியில் உங்களோட நாங்கள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.